நம்ம காவேரி செஞ்சது ஒரு சூப்பரான சம்பவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, விஜயை எவ்வளோ அழகாக நேக்கா வெளியே கொண்டு வர முடியுமோ அவ்வளோ அழகாக நேக்கா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம விஜயை வெளியே கொண்டு வந்ததுல நம்ம காவேரிக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்க, இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா காவேரிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ காவேரி ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. ஸோ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்ககிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்குது சார், இவங்க என்ன சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, வெண்ணிலாவோட அப்பா அம்மாவை கொலை செய்ய நம்ம விஜய் முயற்சி பண்ணார் அண்ட் கொலை செஞ்சுட்டாரு அப்படின்னு தானே சொன்னாங்க. பட் அது இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பரான ஆதாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, ஒரு நிமிஷம் பசுபதி அண்ட் அன்பரசு இவங்க எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நம்ம கிட்டேயே போட்டு வாங்குறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுறாளா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு, இவ சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷனே ஆகுறாங்க. ஸோ அப்போ வந்து அது என்ன சார் ஆதாரம் பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க செய்யறதுலேயே தெரியலையா, இவங்க ஏதோ ஒரு பித்தலாட்டம் பண்றாங்க, இவங்க ஏதோ பொய் சொல்றாங்க அப்படின்றது உங்களுக்கு புரியலையா, இவங்க மேல ஏதோ தப்பு இருக்கு சார் அப்படின்ற மாதிரி பசுபதி அப்படியே டாபிக்கை திருப்பி விடுறா. அப்போ விஜய் பார்த்துக்கிட்டே இருக்காரு பொறுமையாடே, இங்க பாரு அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அன்பரசு சார் நானே சொல்றேனே, இவன் சொல்லி தான் அந்த விஷயத்தெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே அப்ரூவர் ஆயிரனே, நீங்க இதுக்கப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சட்டுப்புட்டுன்னு கேஸை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப காவேரி சார் என்ன விஜய் மேல கேஸ் போட போறீங்களா, ஒரு நிமிஷம் பொறுங்க சார், ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்நேரம் பசுபதி மறுபடியும் உள்ள வந்து ஒலட்டி விட பாக்குறான். சீக்கிரமே விஜய் மேல கேஸ் போட்டு ஆக்ஷன் எடுங்க, இப்படியே இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது, நம்ம மீடியாவை கூப்பிட்டுருவோம், ஏன்னா இவங்க வந்து ஏதோ பிராடுத்தனம் பண்ற மாதிரி தெரியுது, ஏதோ உள்குத்து பண்ற மாதிரி இருக்குது, இவங்க மேல ஏதோ தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் என்ன பண்றான் அப்படின்னா பிரச்சனையை வேற பக்கம் திசை திருப்ப முயற்சி பண்றான். அப்ப காவேரி இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெண்ணிலாவை வீடியோ எடுத்து வச்சாங்க இல்லையா, அந்த வீடியோவை நம்ம விஜய் கிட்ட காட்டுறாங்க. விஜய் கிட்ட அப்படின்றத விட போலீஸ்ல காமிக்கிறாங்க. சார் இந்தாங்க ப்ரூஃப், நான் சொன்னேன் இல்லையா ஒரு ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரூஃப் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. வீடியோல வெண்ணிலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜய் எதுக்காக வந்து எங்களை கொலை செய்யணும், எனக்கே நல்லா ஞாபகம் இருக்கு, அது டிரைவரோட கவனக்குறைவால் நடந்த ஆக்சிடென்ட் தான் தவிர அதுக்கு விஜய்க்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அது போக விஜய் வந்து என்னை எவ்வளவு தூரத்துக்கு விரும்பினார் அப்படின்றது எனக்கு தெரியும், ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அப்படி பண்ணணும் அப்படின்ற அவசியமே அந்த இடத்துல இருக்காது அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் நம்ம வெண்ணிலா அந்த வீடியோல பேசி வச்சிருக்காங்க. இதை பார்த்த போலீஸ்க்கு வந்து செம்ம ஷாக்கு. ஏன்னா போலீஸ்க்கு நல்லாவே தெரியுது அன்பரசு மேல ஏதோ தப்பு இருக்குது அப்படின்றத அவர் ஆரம்பத்திலே கெஸ் பண்ணியிருப்பார் போல இருக்குது. அதை தான் இப்போ அன்பரசுட்ட சொல்றாரு, என்ன இது அப்படின்ற மாதிரி வீடியோ பார்த்து கேட்க, சார் இல்லை சார் இவங்க வந்து வெண்ணிலாவை மிரட்டி கூட்டு போனா சார், அப்பவே எனக்கு டவுட்டா இருந்தது ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை மிரட்டி நீங்க கூட வந்தாகணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட கடத்திட்டு போன மாதிரி கடத்திட்டு போனா சார், இதை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், பட் வந்து டைம் கிடைக்கல, இப்போ நான் சொல்லிட்டேன். ஸோ வெண்ணிலாவை கடத்திட்டு போய் வெண்ணிலாவை மிரட்டி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இங்கே வந்து அப்படியே பிரச்சனையை மறுபடியும் திசை திருப்ப பார்க்குறாங்க.
ஏயா இந்த வீடியோவில் பேசியிருக்கிறது வெண்ணிலா தெளிவாக சொல்லியிருக்காங்க, விஜய்க்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் செய்கிறத பார்த்தா அப்படி தெரியல, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே உன் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அன்பரசை பார்த்து அந்த போலீஸ்கார் சொல்கிறாரு. அப்போ அன்பரசு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் எதுக்கு சார் என் மேலே சந்தேகப்படுறீங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் இப்படி ஒரு தப்பு பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்குமெண்ட் பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. போலீஸே சில டைமில் வந்து கன்ஃபியூஷன் ஆகிட்டாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெண்ணிலாவை மிரட்டி கூட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஸோ அதனால வந்து போலீஸே கன்ஃபியூஷன் ஆயிட்டாரு. ஸோ இப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அன்பரசனோட மனைவி வர்றாங்க. அடைச்சி நிறுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேட்குது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பரசனோட மனைவி. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் இவங்க சொல்கிறது எதையுமே நம்பாதீங்க, இவங்க எல்லாமே பிளா பிராடுக்கார பயலுக, அந்த அதில் பசுபதினு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவள் தான் இருக்கிறதுலே ஒரு முக்கியமான ஒன்றா நம்பர் பிராடு, ஸோ அவன் சொல்கிற எதையுமே நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் கேட்குறாங்க, நீங்கள் யாருமா அது திடீர்னு வந்தீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஏதோ விஷயங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வேற யாரும் கிடையாது, இந்த உட்காந்துருக்கானே பொய் கேஸ் போட்டு, ஸோ அவனோட மனைவி தான் நான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்கிறாங்க. ஸோ உண்மை என்ன அப்படின்னா வெண்ணிலாவோட அப்பா அம்மா இறந்தது ஒரு ஆக்சிடென்ட்ல தான், அதில் விஜய்க்கும் சம்மந்தம் கிடையாது, இவருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் விஜயை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஆக்சிடென்ட்டை இவர் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஒத்துக்கிற அளவுக்கு இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா. அப்போ இவர் எவ்வளோ பெரிய ப்ராடாக இருக்கும் அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. விஜய் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுல ஒன்னா நம்பர் இந்த ஆளு தான் சார், இந்த ஆள் எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் பண்றான், இவன் எதையுமே தெரியாமலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிடுறாங்க. உடனே இவருக்கு வந்து கோபம் வந்துடுது நம்ம அன்பரசனுக்கு. ஸோ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவர் கத்த. அப்போ பசுபதி இருந்துக்கிட்டு, ஏன்பா உனக்கு சப்போர்ட்டுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தா கடைசியில் உன் பொண்டாட்டி என் மேலேயே பழிய தூக்கி போடுற, நீ பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, அதானே நீ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க சார், இவ சொல்றது நம்பாதீங்க, இவ வந்து விஜய் மேல உள்ள பாசத்துல வந்து இப்படி பேசுறா, விஜய் வந்து இவளுக்கு ரொம்ப பிடிக்கும், விஜய் வந்து இவளோட இன்னொரு பிள்ளை மாதிரி தான், ஸோ அதனால அந்த இதனால தான் இவ வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்றா, மற்றபடி இவ சொல்றதை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி அன்பு சொல்ல, நீ நிறுத்து, அதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுல, இதுக்கப்புறம் நீ எதுக்காக இவ்வளவு தூரத்துக்கு நீ நடிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நீ என்ன வேலை பார்த்துருக்க, நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்றது எல்லாமே ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் எங்ககிட்ட நீ நடிக்கணும் அப்படின்ற அவசியம் உனக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி போலீஸ்கார் சொல்றாங்க. அப்ப அன்பரசனுக்கு பயம் வந்துடுச்சு, ரைட்டு நம்ம மாட்டிக்கிட்டோம், அங்க இங்க சுத்தி ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போய் கடைசியில் அன்பு சிக்கி சின்னாபின்னமாக போறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தேவையில்லாமல் இவங்களை ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி இப்போ அன்பு தான் வசமாக சிக்கிறாரு. இதுக்கப்புறம் தப்பிக்க கொஞ்சம் வாய்ப்பெல்லாம் கம்மி தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் இவரை வெளியே விட மாட்டாங்களே. போலீஸ்கார் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஓகே எல்லா ப்ரூஃபும் வந்து பக்காவாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெளியே நில்லுங்க, நான் விஜயையும் இவரையும் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் விசாரிக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேர்த்த மற்ற எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டு விஜய் அண்ட் அன்பரசு இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் உள்ளே வச்சுட்டாங்க. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றது அன்பரசு அவரோட வாயாலே சொல்ல போறாரு. ஏன்னா இவர்கிட்ட நேர்மையாக கேட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் சொல்ல மாட்டார் அப்படின்றது போலீஸ்க்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இவன் ஒரு பக்கா பிராட் அப்படின்றதும் போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆனால் இப்போ அவன் வாயிலிருந்து எப்படி உண்மையை வர வைக்கிறது? ஏன்னா அதுதானே முக்கியம். சும்மா போய் அடிச்சு நீ சொல்கிற அப்படின்னா அவன் சொல்லிடுவானான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அவன் எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் இருக்கான். ஆனால் இப்போ காவேரி கிட்ட ஆதாரத்தோடு இருக்குது அப்படின்றதுனால இதுக்கப்புறம் அவன் எங்கே போய் என்ன விஷயம் பண்ணாலும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஆயிரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிட்டான் அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஸோ அதுதாங்க முக்கியமான விஷயம். இப்போ விஜய் மேலே தப்பில்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அண்ட் விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னப்பா ஏதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி அன்பரசு விசாரிக்கிறாங்க. அப்போ அன்பரசு மேலே தப்பு இருக்குது அப்படின்றது கண்டுபிடிச்சிடுறாங்க போலீஸ். அண்ட் விஜய் வந்து நீங்கள் கிளம்புங்கப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம் இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அன்பரசே அவங்க விட வேண்டியதுதான். ஆனால் அன்பரசு ஆரம்பத்துலேருந்து பேசுகிற விஷயத்துக்கு அவனை இப்படியே விட்டால் சும்மா வராது, சரிப்பட்டு வராது, அவனை நாலு தட்டு தட்டி அனுப்பி விடுவோம் அப்படின்னு தான் போலீஸ் முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த ஆளை இப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சிக்கலாக தான் போய் முடியும். இந்த ஆள் வந்து திரும்ப இந்த மாதிரி ஏதாவது கிளம்பிட்டு வந்துடுவான், போய் சொல்கிறேன் நான் அவங்கள மாட்டி விடுறேன் இவங்கள மாட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நிற்பான். அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவனை நாலு அப்பு அப்பு தான் அனு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. அதனால அன்புவை மட்டும் இருக்க வச்சுட்டு நம்ம விஜயை வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. அண்ட் காவேரி வெளியே போய் காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். அதை விட காவேரி பண்ண விஷயங்களை வந்து நினைச்சு நம்ம விஜய்க்கு அதை விட சந்தோஷம். விஜய் பார்த்தீங்கன்னா கெத்தா மாசா வெளியே வர்றாரு. ஸோ அந்த இடத்துல பசுபதியோட மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே கூனி குறுகி போய் ஐயோ நம்ம தோத்துட்டோமேடா, நம்ம இவங்கிட்ட மோதி ஜெயிக்கவே முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மனசே உடஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம் சுக்குநூறா. அந்த அளவுக்கு அவனோட முகம் வந்து உடஞ்சு போயிருந்தது. ஸோ காவேரி இதுக்கு மேலே சொல்லவா வேணும், விஜய் பார்த்தோன்னே ஹக் பண்ணிக்கிறாங்க. விஜய் அண்ட் காவேரி அந்த இடத்துல ஒரு சின்ன ரொமான்ஸ் சீன் போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய கண்டம் இங்க வந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தது, இப்படி ஒரு பெரிய விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோடனே போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா என்ன நடக்கும், விஜயை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க, விஜய் மேல தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கும். ஸோ விஜய்க்கு அங்க சிக்கலாயிருந்திருக்கும், அப்ப விஜய்க்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் விட இப்ப விஜய் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி காவேரி ரொம்பவே கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு எப்படியாவது நிரூபிச்சே ஆகிரணும், விஜய் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு நாள் கூட விஜய் வந்து அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி காவேரி நினைச்சாங்க. ஏன்னா விஜய் மேல ஒரு பர்சன்டேஜ் கூட தப்பு இல்லை அப்படின்றது காவேரிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விஜய் எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சு கடைசியில் விஜயை ஒரு வழியா அவங்க வெளியே கொண்டு வர்றாங்க. காவேரி பண்ணதுல ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா அது இதுதாங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, அதுதாங்க இவங்களை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுது. இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் வேற யாருக்குள்ளேயும் கிடையாது. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வந்து யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் அது வேஸ்ட் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனாலும் இதுக்கப்புறமும் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ராகினி? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அண்ட் இதுல வந்து ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, ஜெயிச்சாங்கன்னா கெத்தா நாலு வார்த்தை பேசணும்ல. இல்லை அப்படின்னா இவங்க என்ன நினைப்பாங்க, ஜெயிச்சோம், நம்ம கஷ்டப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணோம், நம்மளை வந்து ஒன்றுமே சொல்லலை, அசால்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுருவாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து செருப்பால் அடித்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பசுபதியை மிரட்டுறாங்க. ஏண்டா டே உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா, ஏன் இந்த மாதிரி தேவையே இல்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காம அவனை அந்த இடத்துல வச்சு சும்மா கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவனுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுவும் காவேரி கிட்ட அவன் அசிங்கப்படும் போது அவன் முஞ்ச பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிரட்டுறான், உருட்டுறான், ஏய் என்ன என்னை பத்தி இப்படி பேசுற, ஏய் ஏய் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா எதையுமே கண்டுக்காம காவேரி ஒழுங்கு மரியாதை சீக்கிரமே கிளம்பிரு, இல்லை அப்படின்னா உன் பார்ட்னர் அதான் அன்பரசு இருக்கானே அவன் உன்னை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுவான், இப்பயே நீ போன அப்படின்னா முன்ஜாமீனுக்கு அப்ளை பண்றதுக்காக வாய்ப்பு கிடைக்கும், இல்லை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக முன்ஜாமீன் பின்ஜாமீன் சைடு ஜாமீன் எதுவுமே கிடைக்காது, நீ அவன் கூட சேர்ந்து ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி ஆயிரும், மரியாதையாக கிளம்பிரு அப்படின்னு சொல்லி வான் பண்ணி அனுப்புகிறாங்க. பசுபதிக்கு கோவம்னா இன்னும் மட்டும் கிடையாது, சார் இவளை கடைசி வரைக்கும் ஜெயிக்க முடியாது போல அப்படின்ற மாதிரி தான் அவன் பேச, அதை தான் இங்கே நம்ம காவேரியும் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு என்னை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்காத, ஏன்னா அது உன்னால் முடியாது, நீ கனவுல நினச்சா கூட என்னை ஜெயிக்கிறதுக்கு உன்னால் முடியாது, அதனால தேவையில்லாமல் உன்னோட டைம் வேஸ்ட் பண்ணாத, மரியாதையாக கிளம்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகினி அண்ட் வெண்ணிலா அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அதை பார்த்தவங்களுக்கு வந்து செம்ம ஷாக். ஏன்னா விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் கையை கோர்த்து நிற்கிறாங்க. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு மேலேருந்து கீழே வர சும்மா கப கப கபன்னு எரியுதுன்னு சொல்லலாம். ஸோ வெண்ணிலா அவ்வளோ ஷாக்கில் இருக்காங்க. ஏன்னா வெண்ணிலா வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. வெண்ணிலா ஒரு கணக்கு போட்டிருந்தாங்க, நம்ம காவேரி வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க, காவேரியால் இனிமேல் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க காவேரியை பற்றி. ஸோ காவேரி பண்ணது ஒரு சிறப்பான சம்பவம், இதுதான் தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்த பார்த்தோன்னே அவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. விஜய் காவேரியோட ஒற்றுமையை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அடிச்ச அடி அப்படி காவேரி செஞ்சது சிறப்பான சம்பவம் அண்ட் தரமான சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது, அதாவது வர திங்கக்கிழமை எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா விறுவிறுன்னு வர்றாங்க. விறுவிறுன்னு வந்து விஜய் நீ என்ன விஜய் பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாம் தெரிஞ்சுதான் நீ பண்றியா, இவளோட கையை எதுக்கு பிடிச்சிருக்க, ஏய் காவேரி நீ என்ன சொன்ன, நீ விஜயை விட்டு விலகி போயிருவேன் அப்படின்னு சொன்னல, நீ எதுக்காக விஜயோட கையை பிடிச்சிருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஏமா நான் எதுக்குமா விஜயை விட்டு விலகி போனோம், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், யாரையும் நான் விஜய்க்காக விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்ல, ஸோ விஜய் என்னோட ஒரு விஜய் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நீ என்னை கூட்டு போய் எதுக்காக என்கிட்ட பேசுன, எதுக்காக என்னை ஏமாத்துன, விஜய் மேல தப்பு இல்லைன்னு எதுக்காக என் வாயால சொல்ல வச்ச அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் பசுபதி சொல்றாரு, எல்லாத்தையும் உன் வாயிலிருந்து வாங்கி அதையே ஆதாரமா ரெடி பண்ணி அதை வச்சுதான் விஜயவே வெளியே கொண்டு வந்திருக்கா இவா, இவா பக்கா கிரிமினல்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் வெண்ணிலாவுக்கு ஒரு விஷயம் புரியுது. வெண்ணிலா கையை வச்சே வெண்ணிலா வாயை உடைச்சிருக்காங்க நம்ம காவேரி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான சம்பவம் இதுதாங்க, செம்மையான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், எப்படா இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்துருச்சு. இதுவே நமக்கு பெரிய ஆறுதல் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மட்டும் இந்த சம்பவம் நடக்கலை அப்படின்னா இதுக்கப்புறம் நமக்கே கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கும். என்னடா அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மறுபடியும் மறுபடியுமா, மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு வந்திருக்கும். ஸோ அதெல்லாம் யோசிக்க விடாம இப்போ நடந்தது பார்த்தீங்களா, இதுதாங்க ஒரு சூப்பரான சிறப்பான சம்பவம் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணி தான் ஆகணும். பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து மிரட்டவும் காவேரி தெளிவாக சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல, அட்டி பாவிச்சி நீ ஏமாத்துறியா, எனக்கு துரோகம் பண்ணியா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போதான் ராகினிக்கு ஒரு விஷயம் புரிய வருது. நம்ம போட்ட பிளான் எல்லாத்தையும் கொலாப்ஸ் ஆயிருச்சு, நம்ம போட்ட பிளான் எல்லாம் ஊத்திக்கிச்சு அப்படின்ற விஷயம் ராகினிக்கு அப்பதான் தெரிய வருது. அப்போ வரைக்கும் ராகினி வந்து இந்த விஷயத்துல பெருசா இன்வால்வ் ஆகல, ராகினிக்கு பெருசா எந்த ஒரு விஷயமும் தெரியல. ஆனா இப்ப அடிச்சது யாரு, காவேரி அப்படின்ற விஷயம் தெரிய வரும்போது பாத்தீங்கன்னா ராகினி அப்படியே சுக்கு நூறா சில்லு சில்லா உடஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் கூட அவங்க யோசிச்சே பார்க்கல இப்படி ஒரு விஷயத்த காவேரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க அங்கிருந்து வர்றதுக்குள்ள, ஏன்னா வெண்ணிலா இங்க வந்தாங்க அப்படின்னா நிச்சயமா என்னை கடத்திட்டாங்க, என்னை வந்து கிட்னாப் பண்ணாங்க, என்னை மிரட்டினாங்க, உருட்டினாங்க, நான் அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் வெண்ணிலா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்கிருந்து வர்றதுக்குள்ள காவேரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து சங்கரா சங்கரா அப்படின்னாலும் எதுவுமே ஆக முடியாது, எதுவுமே ஆக போறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பர் சம்பவம் நம்ம காவேரி செஞ்சது. இதை யாராலையும் மறக்கவே முடியாது. அதுவும் முக்கியமாக பசுபதியால். பசுபதி வந்து பயங்கரமாக திட்டம் போட்டிருந்தா, இந்த பிளான் மட்டும் சரியாக நடந்துருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம தான், நம்ம நினைக்கிறதான் நடக்கும், நம்ம தான் சட்டம், நம்ம வைக்கிறதான் சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான கணக்கு போட்டிருந்தான். ஆனால் அந்த கணக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் நொறுக்கி, காவேரி நீ என்னடா கணக்கு போடுறது, நான் போடுறேன்டா கணக்கு, உனக்கு கணக்கு கிடையாது ஆப்புடா அப்படின்னு சொல்லி வச்சு விட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவள் எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரப்போறான்னு தெரியல. ஆனாலும் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க இங்கே, அது மட்டும் நல்லா தெரியுது. இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, காவேரி இப்படி ஒரு செருப்படி அடி அடிச்ச மாதிரி ஒரு செருப்பால் அடிச்ச மாதிரி அடிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் அவங்க திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? சத்தியமா திருந்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனை இன்னும் பெரிய பிரச்சனை ஆகலன்னு தான் யோசிப்பாங்களே தவிர்த்து இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப்ல நம்ம வந்து இருக்க வேணாம், நம்ம பாட்டுக்கு ஒதுங்கிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இவங்க எவ்வளோ தூரத்துக்கு விஜய் அண்ட் காவேரியை பிரிக்கணும், விஜய் அண்ட் காவேரியை வந்து சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களோ இது எல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அவங்கள இன்னும் சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சியில தான் ஈடுபடும். அவங்க இவங்க வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து ரெண்டு பேர்த்த பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்களோ அந்த விஷயம் எல்லாமே அவங்க ரெண்டு பேர்த்த மேலும் வந்து ஒற்றுமையாக்கும், மேலும் வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒப்பீனியன் அண்ட் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தருக்காக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு போராடுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ வெண்ணிலா வந்து மரியாதையாக போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. இப்போ வெண்ணிலா பேசின வீடியோவை மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீடியாவில் வெண்ணிலா மேலே இருக்கிற மரியாதை எல்லாமே போயிடும். ஏன்னா மீடியா எல்லாமே வெண்ணிலாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க.
வெண்ணிலா பாவம் பாதிக்கப்பட்ட பொண்ணு, அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மீடியா பயங்கரமாக அவங்களுக்கு வந்து ஒத்து ஊதுனாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? ஸோ அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவங்களால எழுந்து கூட நடக்க முடியாது. அந்த அளவுக்கு அடித்தது யாரு, காவேரி பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஸோ தரமான சம்பவத்தை முடிச்சு விட்டாங்க காவேரி. வெண்ணிலா இதுக்கப்புறம் காவேரி விஷயத்தில் அசால்ட்டாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றத கண்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் கண்டிப்பாக அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அந்த தப்பை மட்டும் செய்ய மாட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறம் வந்து மோதணும் அப்படின்னாலே யோசிப்பாங்க, இவ கிட்ட மோதணும் அப்படின்னா நமக்கு தான் அடி விழுகும், நம்மளை தான் அவ தூக்கி போட்டு மிதிப்பா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ இதுக்கப்புறமாவது கொஞ்சம் உண்மை என்ன, ரியாலிட்டி என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒதுங்கி போயிட்டாங்க அப்படின்னா வெண்ணிலாவுக்கு நல்லது. ஒதுங்கி போனால் விஜய் வந்து தங்கமாக வச்சுக்கிடுவார் வெண்ணிலாவை. வெண்ணிலா வந்து ஆரம்பத்துலேருந்தே விஜய் கிட்ட என்ன சம்பவம் நடந்துச்சு, நான் கோமாக்கு போயிட்டேன், இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு அப்படின்றத விலாவரியாக கேட்டு விஜய் கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தாங்க அப்படின்னா விஜய் உண்மையை சொல்லணும் அப்படின்னா வெண்ணிலாவுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அதை சேர்த்து அதையும் போக வெண்ணிலாவையும் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறது கூட அவர் ரெடியாக தான் இருந்தார். ஆனால் அந்த மாதிரி அவங்க செய்யாமல் கேடுகட்ட ஆட்கள் கூட சேர்ந்து பிரச்சனை பண்ணி கேடுகட்டதா தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள சிக்க வச்சு ஸோ ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க விஜய் அண்ட் வெண்ணிலா பிரியறதுக்கான ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். விஜய் கூட மட்டும் சரியா அவங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து சரி விஜய் நான் வேணா ஒதுங்கிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல உள்ள ஒப்பீனியனே மாறி இருக்கும். விஜய் அவங்கள வந்து தலையில தூக்கி வச்சுட்டு ஆடி இருப்பாரு, காவேரி போல உண்டா, சாரி வெண்ணிலா போல உண்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு விஜய் அடையணும் அப்படின்றதுக்காக நான் எந்த வழிக்குனாலும் போவேன், எப்படியாவது விஜய் அடையிறதுக்கு நான் என்ன பிளான்லான்னு போடுவேன் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ண வேலையால விஜய் மேல, விஜய் கிட்ட இருந்த வெண்ணிலா மேல இருந்த ஒரு பாசம், வெண்ணிலா மேல இருந்த ஒரு கரிசனை, இது எல்லாமே சுத்தமாவே நொறுங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நீ யார் அப்படின்ற கேட்குற அளவுக்கு வந்து வந்துட்டாங்கன்னா பாருங்களேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயை ஒரு கோவப்படுத்தி விஜயை வந்து ஒரு மிருகமா மாத்திட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. விஜய் இதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் சரி நிச்சயமா வந்து வெண்ணிலா விஷயத்துல ஏதோ ஒரு ஹெல்ப் தேவைன்னா கூட பண்ண மாட்டாரு. அந்த அளவுக்கு வந்து வெறுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்பதான் அவருக்கு புரிஞ்சிருக்குது வெண்ணிலாவோட குணம் என்ன, உண்மையான குணம் என்ன, வெண்ணிலா எப்படிப்பட்டவங்க அப்படின்றது இப்பதான் அவருக்கே வந்து புரிஞ்சிருக்குது. இவ்வளவு நாள் வரைக்கும் புரியாம இருந்தது. ஆனா இப்ப அவங்களோட குணம் என்ன, ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, அவர் வாயால சொல்லிட்டாரு, சி இவளையா நம்ம லவ் பண்ணோம், உன்னை நினைச்சு நான் லவ் பண்ணதை நினைச்சாலே ரொம்ப அருவருப்பா இருக்குது, போயும் போய் முன்னையா லவ் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா வெண்ணிலாவுக்கு என்ன தேவை, வெண்ணிலாவுக்கு என்ன கொடுக்கணும், வெண்ணிலாவுக்கு எதை கொடுத்தா சந்தோஷமா இருப்பா, என்ன கொடுத்தா நிம்மதியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவுக்காக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணாருங்க விஜய். ஆனா கடைசியில விஜயவே வந்து வெண்ணிலா வெறுக்க வச்சுட்டாங்கன்னா பாருங்களேன், என்னை நீ வெறுத்தணும் அப்படின்ற மாதிரி அவங்க செஞ்சுட்டாங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்படியே பண்ணி இதுக்கப்புறம் எந்த பிரச்சனை பண்ணாலும் இவங்க பண்ணுற பிரச்சனைகள் எதுவுமே நிலைக்காது. இப்போ வெண்ணிலா கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது. ஆனால் காவேரி கிட்ட ஒரு நியாயமான காரணம் இருக்குது. விஜயை தான் பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு காரணம் இருக்குது. இந்த காரணம்லாம் பார்த்தீங்கன்னா காவேரிட்ட கிடையாது, சாரி வெண்ணிலாட்ட கிடையாது. காவேரி நினைச்சாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இவங்களை லைஃப்பை விட்டே துரத்திடலாம். அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம காவேரி கிட்ட இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் காவேரி அந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்லலை. நான் கன்சீவாக இருக்கிறேன், இந்த ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தையை சொன்னால் போதும் ஒட்டு மொத்தமாக அந்த காட்சிகளே மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே காவேரி பக்கம் தான் நிற்பாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஏமா உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, நீங்கள் லவ் பண்ணாருன்னு மட்டும் சொல்றீங்க, ஏமாத்துறாரு மட்டும் சொல்றீங்க, ஆனால் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அதனால நீங்கள் தான் ஒதுங்கி போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெண்ணிலாவுக்கு அகேன்ஸ்டாக தான் இருப்பாங்க, அகேன்ஸ்டாக மாறிடுவாங்க அப்படின்னு வைங்களேன். ஆனாலும் நான் விடாமல் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன முயற்சி பண்ணாலும் அதில் எந்த பலனும் கிடையாது, எந்த பெனிஃபிட்டும் கிடையாது அப்படின்றத சீக்கிரமே புரிஞ்சுக்க தான் போகிறாங்க. அவங்க திருந்தி ஓடி போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை நான் மீண்டும் விஜய் தான் எனக்கு வேணும், நான் விஜய் கூட தான் வாழ்வேன், வாழ்ந்தா விஜய் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது சங்கட்டமாக தேவையில்லாத பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா விஜய் இதுக்கப்புறம் நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ வரைக்கும் விஜய் சும்மா இருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா வெண்ணிலா தான் லவ் பண்ண பொண்ணு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து போறாரு. ஓகே வெண்ணிலா என்ன பண்ணாலும் பாவம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இதே தப்பை மீண்டும் மீண்டும் வெண்ணிலா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா விஜய் மனுஷனாவே இருக்க மாட்டாரு. இப்போ வரைக்கும் விஜய் மேலதான் பழி சுமத்துறாங்க, விஜய் தான் பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம காவேரியை தான் பழி வாங்கணும், காவேரியை வந்து சும்மா விடக்கூடாது, எல்லா பிரச்சனையும் காவேரி தான் காரணம் அப்படின்னு சொல்லி காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு கிளம்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து கண்டிப்பாக மனுஷனாவே இருக்க மாட்டார். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஒரு கொடூரமான மிருகமாக மாறுறதும் மனுஷனாக மாறுறதும் இவங்க கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக இதுக்கப்புறம் விஜய் அந்த மாதிரி மாற்றிடுவாங்க. ஏன்னா விஜய் எப்பயுமே ஒன்று போல் இருக்க மாட்டார், அது இவங்க கையில் தான் இருக்குது. ஆனால் இவங்க மீண்டும் அதே தவிர திரும்ப திரும்ப செஞ்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு தான் சொல்லியாகணும். இது வரைக்கும் பார்க்காத விஜயை அவங்க நிச்சயமாக பார்ப்பாங்க. ஏன்னா விஜய் ஏற்கனவே சொன்னார், நான் மட்டும் வெளியே வரட்டும், நான் உள்ளே போகிறதுக்கு காரணமான எல்லாரையும் எப்படியெல்லாம் பொய் சொல்லி என்னை மாட்டி விடணும் அப்படின்னு நினச்சிங்களோ உங்களை யாரையுமே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்திருக்காரு. ஸோ அதே மாதிரி இதுக்கப்புறமும் அதே விஷயத்த சொல்ல போறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி விஜய் இதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்தை சமாளிக்க போறாரு, இந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படி முடிவு கொண்டு வர போறாரு. ஏன்னா விஜய்க்கு வந்து இதுக்கப்புறம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் இவங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ சொல்றாங்க அல்லது போலீஸ் கிட்ட போய் ஏதோ பேசுறாங்க அப்படின்னா எதுவுமே எடுபட போறது கிடையாது. ஏன்னா இவங்க பண்ண எல்லாருமே ஃப்ராட் எல்லாமே வெளியே வந்துருச்சு, காவேரி வந்து எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்றதுனால இதுக்கப்புறம் இவங்க போய் என்ன பேசினாலும் சரி என்ன சொன்னாலும் சரி யாருமே இறங்கி வரப்போறது கிடையாது. எல்லாருக்குமே அது வந்து ஒரு அவமானமா தெரியும். இவங்க சொல்றதுல உண்மையே இருக்காதுப்பா, இது வந்து ஒரு புழுவுனிங்க, இவங்க சொல்றதுல உண்மையே இருக்காது, இவங்க வந்து பொய் சொல்லுவாங்க, விஜய் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி பிளான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கெஸ் பண்ணிடுவாங்க.
எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாலும் அது எடுபடாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ண போகிறாங்க. ஏன்னா இதுதான் அவங்களுக்கு வந்து வெற்றி தோல்வி அப்படின்லாம் சொல்லி இதோடலாம் முடிச்சிட மாட்டாங்க. அவங்க அடுத்தும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதாவது பஞ்சாயத்து இழுக்கலாம், ஏதாவது பிரச்சனை பண்ணலாம், எப்படி இவங்க ரெண்டு பேர்த்த காலி பண்ணலாம், எப்படி இந்த ப்ராப்ளத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன விஷயம் பண்ணாலும் அது வந்து இதுக்கப்புறம் நம்ம காவேரி விஜய் கிட்ட பழிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இதுக்கப்புறம் காவேரி விஜய் கிட்ட பழிக்கணும் அப்படின்றது ரொம்ப ரிஸ்கான விஷயம்தான். ஏன்னா இப்போ வரைக்குமே அவங்க பண்ண பிளான் வந்து ஒன்றுமே கூட ஒர்க் அவுட் ஆகலை. நம்ம விஜயா இருக்கட்டும் காவேரியா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தாலும் இவங்க கிட்ட இவங்க என்ன பண்ணாலும் அது ஒர்க் ஆகலை. Thank you for வாட்சிங்.